அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை நான் எப்படி தீர்க்கணும்னே எனக்கு தெரியல, ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகார பலன்கள் கேட்டு செய்யும்போது கண்டிப்பாக அவற்றை மாற்ற முடியும். அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் எத்தனையோ நம்மளுடைய நண்பர்கள் பலன் கேட்டு இன்றைக்கி அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்திருக்காங்க. நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் வரும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களது முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் பேரும் புகழும் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மையாக அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். உங்களது சேமிப்பை உயர்த்துவீர்கள். உங்களது தரத்தை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீர்கள். இதன் மூலமாக திருப்தியான பலன் கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறை உணர் முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நல் இது நல்ல உறவை ஏற்படுத்த வழிவகுக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். திருப்திகரமான நிலை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலமாக நற்பலனை பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று மனதிடமும் நம்பிக்கையும் வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் தேவையற்ற பேச்சுகளை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருப்பதாக உணர இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களுடைய நலத்திற்காக பயனுள்ள முடிவை விரைவாக எடுக்கக்கூடிய வகையில் மனநிலை இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக உங்களுடைய செயல்களை சிறப்பாக செய்வீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆற்றல் சிறந்து காணப்படுகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான முயற்சி மூலமாக அடைவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பெயர் எடுப்பீர்கள். உங்களுடைய பணி செய்யக்கூடிய முறை காரணமாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். அவரை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவு காணப்படலாம். வங்கி இருப்பை அதிகரிப்பீர்கள். உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனம் அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படலாம். எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நீங்கள் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சினை காணப்படலாம். உங்களிடம் இன்று சிறந்த மனநிலை காணப்படாது. எனவே இன்று இருவரும் பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க இயலாது. பண வரவு கண்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை எரிச்சலால் பாதிக்கப்படுவீர்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கல கவலையை ஏற்படுத்தலாம். சக பணியாளர்களிடத்தில் அதிகமான கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய காதலை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று நீங்கள் இன்று நல்ல ஒரு முதலீடு செய்ய அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கண் எரிச்சலால் பாதிக்கப்படுவீர்கள். எனவே கண்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சம்பவங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களது வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த ஒரு உணர்விற்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இன்று அணுகுமுறையில் விவேகம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்துடன் காணப்படும். சக பணியாளர்களுடன் பிரச்சனை காணப்படலாம். திட்டமிட்டு பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. இன்று சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இது நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிப்படையும். தோல் மற்றும் கண்கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சொந்த முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படலாம். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை விரும்பி ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள். இது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படலாம். இன்று பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். நடவடிக்கைகளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கடினமான பணிகளை எளிதாக ஆற்றுவது எப்படி என்று கற்றுக்கொள்வது உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் கவனமாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். சிறு தடைகள் உங்களது நேரத்தை வீணடிக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் சுமூகமாக இருக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனை ஒரு பக்கம் தள்ளி வைத்து இருவரும் பொதுவான முடிவுக்கு வர வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் குறைவாக காணப்படலாம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் காரணமாக பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருப்பதாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக உங்களுக்கு காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சண்டையில் ஈடுபட வாய்ப்புள்ளது. அதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் உறுதி இருந்தால் வளர்ச்சி காண்பீர்கள். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி கதவை தட்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு பெறுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களது பணியில் பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இன்றைய நாள் இருக்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. என்றாலும் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி நேர்மறையான மனநிலை காரணமாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.